Vasanth TV ரசிகர்களுக்கு வணக்கம். இன்னைக்கும் நம்மளுடைய Therinthu Kolvom நிகழ்ச்சியில தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருமே டிவி பார்க்கும்போது பக்கத்துல நின்று பார்க்காதீங்க, கண்ணு கெட்டு போயிடும் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதெல்லாம் எப்போ சொல்லியிருப்பாங்க யோசிச்சு பாருங்க. நம்முடைய அம்மா அப்பா, நம்முடைய தாத்தா பாட்டிலாம் சொல்லியிருப்பாங்க. ஏன்னா அப்போ இருந்த டிவி, இந்த பிளாஸ்மா டிவிஸாக இருக்கு இல்லையா, அதில் ரேடியேஷன் ஓவராக எமிட் பண்ணும். அதனால கண்டிப்பாக நம்முடைய கண் பார்வை மட்டும் கிடையாது, நம்மளுடைய பிரெயின் ஆக்டிவிட்டிஸும் ஸ்லோ டவுன் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனால் பக்கத்தில் உட்காராம தூரத்தில் உட்காந்து பார்த்தோம்னா அவ்வளோ விஷன் ப்ராப்ளம் வராது. ஆனால் இப்போ இருக்கக்கூடிய டெலிவிஷன், அதாவது டிவியில் எந்த ஒரு விஷன் இம்பேக்டும் கிடையாது. நம்ம ஓவர் க்ளோஸாக உட்காந்து பார்த்தா தான் நம்மளுடைய ரெட்டினால பாதிப்பு ஏற்படும், நம்மளுடைய பிரெயின் பிரச்சனைகள் வரும். ஆனால் ஓரளவுக்கான டிஸ்டன்ஸில் உட்காந்து பார்க்கும்போது அந்த பிரச்சனையே வராது. இன்னொரு விஷயம் கவனிச்சிங்கன்னா, முன்னாடி நிறைய பேர் கண்ணாடி அதிகமாக போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கும் காரணம் இதுதான் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா பிளாஸ்மா டிவிக்கு முன்னாடி உட்காந்து ரொம்ப க்ளோஸில் வீடியோ கேம்ஸ் விளையாடுற பசங்களுக்கு கண் பிரச்சனைகள் அதிகமாக வந்து அதுக்கப்புறமா அவங்களுடைய பவர் ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சது. அதனால தான் கண்ணாடியும் போட ஆரம்பிச்சாங்க. பட் இப்போ அந்த டிவிலெல்லாம் கிடையாது. நிறைய பேருக்கு டீத் அலைனர்ஸை வந்து போடுவாங்க. இப்போ இன்விசிபிள் லேயர்ஸ் வரைக்கும் வந்துருச்சு. ஆனால் எல்லாருமே இந்த கம்பியில போடுறதெல்லாம் பார்த்துருப்போம். அதெல்லாம் பார்க்கறதுக்கே ரொம்ப காமெடியாக இருக்கும். சரி, அதெல்லாம் இப்போதான் இன்வென்ட் பண்ணியிருப்பாங்க போல அப்படின்ற மாதிரி நினைச்சா அதுதான் கிடையாது. கிட்டத்தட்ட 3000 வருஷங்களுக்கு முன்னாடியே டீத் அலைனர்ஸ் எல்லாம் உருவாக்கியிருக்காங்க. அதுவும் எப்படின்னா கோல்டு இல்லைன்னா சில்வரு இந்த மாதிரியான கம்பிகளை வச்சு அப்படியே பல்லு அழகாக கட்டியிருக்காங்க ஃபார் அலைனிங் the teeth. ஏன்னா அந்த டைமில் மாமிசங்கள் அதிகமாக சாப்பிடுவாங்க இல்லையா, அதெல்லாம் எலும்பெல்லாம் அதிகமாக கடிப்பாங்க இல்லையா. சின்ன வயசுலேருந்தே அப்படி ப்ராக்டிஸ் ஆனதுனால நிறைய பேருக்கு பல்லு கொஞ்சம் பெருசாக ஆரம்பிச்சிருச்சு. அதை சின்னது பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படின்னு பார்த்து அந்த கம்மோடைய டென்சிட்டி இருக்கு இல்லையா, அதுக்கேற்ற மாதிரி கண்டிப்பாக டீத் அலைனர்ஸ் போட்டால் உள்ளே போயிடும் அப்படின்றத யோசிச்சு சிந்திச்சு அப்படி போட்டிருக்காங்க. ஆனால் அந்த டைமில் இறந்துருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய அந்த உடல்லாம் எடுத்து பார்க்கும்போது இந்த மாதிரி கோல்டு சில்வர்லாம் டீத் அலைனர்ஸ் இருக்கிறத கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம மொபைல் தவறி தண்ணிக்குள்ள வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, எல்லாரும் அரிசிக்குள்ள போட்டு வை அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் அரிசிக்குள்ள போட்டு வைக்கலாம், பட் இருந்தாலும் அது அந்த அளவுக்கு தண்ணியை சோக் பண்ணுமான்னு தெரியல. நீங்க காத்தார விட்டாலே அது காஞ்சு போயிடும். இதுலயும் ஒரு சில டைம் தண்ணியில் விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த ஸ்பீக்கருக்குள்ள அதிகமாக தண்ணி போயிடும். ஆனால் ஸ்பீக்கர் கிளீனர் அப்படின்ற அப்ளிகேஷன்ஸ் இருக்கு, நிறைய வெப்சைட்ஸ் இருக்கு, அதெல்லாமே சவுண்டை ப்ரொடியூஸ் பண்ணியே உள்ள இருக்கக்கூடிய தண்ணியை வெளியெடுக்கும் அப்படின்னு சொல்றாங்க. ஒரு வேளை விழுந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க ஆக்சிடென்டலா, இதை ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன வயசுல நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கும்போது உங்களுக்கு பிடிச்ச பொருள் ஏதாவது கீழே வந்துச்சுன்னா உடனே எடுத்து நீங்க சாப்பிடுவீங்க. அப்ப பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, ஊதி சாப்பிடுங்க, அதுவும் 5 செகண்ட்ல எடுத்து ஊதி சாப்பிட்டா தப்பே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு சயின்டிஃபிக் ரீசன் இருக்கு. கீழே விழுந்த உடனே பாக்டீரியாவோ ஜெர்ம்ஸோ உள்ள ஏறிடும். அந்த டைம்ல அது ஏறுறதுக்குள்ள நீங்க எடுத்து சாப்பிட்டீங்கன்னா பிரச்சனை இல்லை அப்படின்றது தான் அப்ப யோசிச்சாங்க. ஆனா கீழே விழுந்த அடுத்த செகண்டே பாக்டீரியா இப்பெல்லாம் ஏறிடுங்க. ஏன்னா நம்ம ஃபுல்லாவே வந்து ரொம்ப கண்டாமினேட்டடான ஒரு ஏரியால இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப பொல்யூஷனான ஏரு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு. அதனால கீழே விழுந்த அடுத்த செகண்ட் ஜெர்ம்ஸ் அண்ட் பாக்டீரியா ஏறதுக்கான வாய்ப்பு இருக்கு. கீழே விழுந்துச்சுன்னா அதை அப்படியே அவாய்ட் பண்ணிருங்க. டெட் சி அப்படின்ற ஒரு சி இருக்கு இஸ்ரேல் ஜார்டன் பார்டர்ல. ஆனா இந்த சீல யாராலையுமே மூழ்கவே முடியாது. ஏன் தெரியுமா? இங்க இருக்கக்கூடிய சால்ட் இருக்கு இல்லையா, இருக்கக்கூடிய உலகத்துல இருக்கக்கூடிய தண்ணிகள்லயே இங்க தான் அதிகமா சால்ட் இருக்கு. அண்ட் அதிகமா சால்ட் இருக்கிறதுனாலயோ என்னமோ தெரியல, வாட்டருடைய டென்சிட்டியை ரொம்ப அதிகமாக்கிறதுனால உங்களால் இங்க ஃப்ளோட் ஆக மட்டும்தான் முடியும். இங்க எவ்வளவு ஆள் இருந்தாலும் நீங்க உள்ள மூழ்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. உள்ளேயே போகணும்னு நீங்க நினைச்சாலும் சட்டுன்னு வெளியே வந்துடுவீங்க நார்மல் வாட்டரை விட.
ஸோ இந்த டெட்சி கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ அழிஞ்சுக்கிட்டே வருது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய உப்பு தன்மை அங்கே இருக்கிறதுனால அங்கே நிறைய ஸ்கின் ட்ரீட்மெண்ட்லாம் எடுக்கலாம். அங்கே இருக்கக்கூடிய மண்ணை நம்ம தடவுனோம்னா ஸ்கின் பளபளன்னு ஆகிடும், நிறைய ஸ்கின் ப்ராப்ளம்ஸ்லாம் க்யூர் ஆகும் அப்படின்னு சொல்லி இங்கேருந்து யாரெல்லாம் போகிறாங்களோ அந்த மண்ணை பூசிக்கிட்டு கொஞ்ச நேரம் இருந்துட்டு அங்கேயே வாஷ் பண்ணிட்டு தான் வருவாங்களாம். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் இருக்கக்கூடியது தான் டெட்சி. இருந்தாலும் அங்கே மூழ்கவே முடியாது அப்படின்றது ஒரு காமெடியான விஷயமா தான் பார்க்கப்படுது. இன்னைக்கு நம்முடைய தெரிந்து கொள்வோம்ல தெரியாத பல விஷயங்களை தெரிஞ்சாச்சு. இதே மாதிரி அடுத்த எபிசோட்ல உங்களை நான் வந்து சந்திக்கிறேன். This is bye from Vijayasri. Take care.